Vijay என்டிஏக்கு வந்துட்டா மோடி அவரை பாதுகாத்துக்குவாரு, அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் தப்பிக்கிறதுக்கு அவர் என்டிஏக்கு வர்றது மட்டும்தான் அப்படின்னு.
அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளியும் எங்க கட்சிக்கு வாங்க, நாங்க சரி பண்றோன்றதான் கட்சியோட கொள்கை.
ஆனா விஜயும் அந்த டிராப்ல போய் விழுகிற மாதிரி தானே.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
விட்டதுனால இந்த பிரச்சனை வந்தது. உடனே திமுக காவல்துறை பேசுறோம். விடாம தடுத்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
எங்களை பழி வாங்குறாங்கன்னு திரும்பவும் அவர் பேசியிருப்பார்.
நாங்களும் அனுமதி இல்லாம மல்லு கட்டி வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
அவங்க அந்த கேள்வியவே அனுமதி கொடுக்கலன்னு கேட்கறாங்க.
நீங்க பரந்தூருக்காவது போயிட்டீங்க. நீங்க பரந்தூருக்கு நீங்க நாங்களாம் இங்க ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் கூட போக முடியல, போஸ்டரே ஒட்ட முடியல. அவ்வளோ ஆம்புலன்சஸ் வந்து போகும் இல்லையா? இன்னைக்கும் போய் நின்று பாருங்க. அது வந்தப்பெல்லாம் அந்த பொதுமக்கள் பொறுப்புணர்வோட விலகணுமா இல்லையா? அதுதானங்க நம்மளுடைய பொறுப்புணர்வு, தமிழனுடைய பொறுப்புணர்வு என்ன? ஒரு ஆபத்துல போறவன் சரியோ தப்போங்க, நீ 2 அடி தள்ளி நின்று மறுபடியும் சேர்ந்தா என்ன வந்துட போகுது?
இல்ல, இங்க ஆம்புலன்ஸே அரசியலா மாறிடுச்சு. ஆம்புலன்ஸ் உள்ள விட்டாலே கூட்டத்தை கலைக்கிறதுக்கான வேலையில இறங்கிட்டாங்கன்றாங்க.
இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல. இதெல்லாம் பேசுற இவங்கெல்லாம் பெரிய பேரறிஞர் அண்ணா மாதிரியோ அல்லது பெரியார் மாதிரியோ பயங்கர கருத்து சிதறல்களை சொல்றாங்களா? வட இந்தியாவில் உருவாக்குற அதே மாம் சைக்காலஜி இங்க உருவாக்குறாங்க. இவர் எடப்பாடியார் இதை பேசினார், அது தப்பு, அது அதுக்கு வழக்கு போடணும்.
அவர் தான் தொடக்க புள்ளி.
நீங்க ரோட்ல நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா ஆம்புலன்ஸ் வரும், அதை பொறுத்து தான் நடத்தணும். ஆம்புலன்ஸ் உள்ள வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, கூட நடத்தணும். தனியாக கிரவுண்ட்ல எடுத்துட்டு எல்லாருமே இங்க இயலாமை இருக்குல்ல, அவங்களோட இயலாமையை வந்து இப்படிதான் சரியா பேசுறாங்க.
அதுக்கு ஒரு சதி கோட்பாடு மாதிரி அதை பேசுறாங்க ஆம்புலன்ஸை. Vijay என்டிஏக்கு வந்துட்டா மோடி அவரை பாதுகாத்துக்குவாரு, அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் தப்பிக்கிறதுக்கு அவர் என்டிஏக்கு வர்றது மட்டும்தான் அப்படின்னு.
அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளியும் எங்க கட்சிக்கு வாங்க, நாங்கள் சரி பண்றோன்றதான் கட்சியோட கொள்கை. இங்க இருக்க ரவுடியில இருந்து, கொலகாரன்ல இருந்து, கஞ்சா விற்கிறவன்ல இருந்து, என்ன பாலியல் வழக்குல மாட்டினவங்க அத்தனை பேர் பிஜேபிக்குள்ள போய் தான் தலைவனாயிடுறான். அதனால சொல்லியிருக்காரு அவரு. அப்படமா அவங்களே அம்மா வாங்கன்னு சொல்றாரு.
ஏன்னா ஆனா விஜயும் அந்த டிராப்ல போய் விழுகிற மாதிரி தானே.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
டிஜிபி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது, ஏடிஜிபி பேசும்போது, நாங்கள் அங்கே தடுத்து நிறுத்தியிருக்க முடியாது, ஏன்னா ஏற்கனவே க்ரௌட் ஒரு 7-8 மணி நேரம் வெயிட் பண்ணுறாங்க, நாங்கள் போய் இப்போ தடுத்து அவர் வேற பக்கம் திருப்பினா அவரு கூட ஒரு 7000 பேர் வராங்க, அது இன்னும் வேற கேயாஸ்க்கான இடத்துக்கு நகர்த்தி இருக்கும். அதனால நாங்கள் வேற வழியில முடிஞ்ச வரைக்கும் ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடியே பேசிட்டு போங்கன்னு சொன்னோம். அதையும் அந்த ஆர்கனைசர்ஸ் கேட்காம இல்லை நாங்கள் அங்கே தான் போவோம், அங்கே தான் எங்களுக்கு சிக்னல் வரும், அங்கே தான் பேட்டரிலாம் வச்சிருக்கோம், அங்கே தான் மைக்கெல்லாம் இதாகுன்ற மாதிரி இடத்துக்கு டெக்னிக்கலாக அவங்க சொன்னதுனால வேற வழி இல்லாமல் அந்த டிஎஸ்பி அங்கே கூட்டு வந்தாருன்னு காவல்துறையை கைவிரிக்கிறாங்களே இப்போ.
அப்படின்னா அப்படின்னா உங்க துறை சார்ந்து விசாரணை போடுங்க.
ம்
இதுக்கு மீறி இவ்வளோ இவ்வளோ நீங்க ஆன்டிசிபேட் பண்ண இவ்வளோ நடக்க போகுதுன்ற கவலை எங்களுக்கு இருந்து மீறி போனாங்க அப்படின்னா அந்த அதிகாரி, காவல்துறை அதிகாரி எப்படி அந்த முடிவை எடுத்தாருன்னு பார்த்தா அதுக்கு உள்துறை உள்ள வந்து உங்க நிறுவன ரீதியாக விசாரணை நடத்துங்க.
ம் ம் ம்
அந்த விசாரணை நடத்த நடவடிக்கை எடுங்க, சரிங்களா?
ம்.
இவங்க திரும்பி போவாங்க, அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் வருன்றதெல்லாம் நீங்கள் அந்த துறையில் வந்து கொடுத்து அறிக்கையை வெளியே போடுங்க.
ஓகே. ம்.
ஆனால் நீங்கள் இத்தனை பேரை இப்படி இது மாதிரி மற்ற அமைப்புகளை அனுமதிச்சிருக்க முடியாது. இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா, சரிங்களா, இதை விட்டிருந்தா அல்லது தடுத்திருந்தா, விட்டதுனால இந்த பிரச்சனை வந்தது, உடனே திமுக காவல்துறை பேசுகிறோம்.
கண்டிப்பா. ம். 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 ம்.
விடாமல் தடுத்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
எங்களை பழி வாங்குறாங்கன்னு திரும்பவும் அவர் பேசியிருப்பாரு.
இது முதல்ல இருந்தே பேசிட்டு இருக்கானுங்க இந்த கட்சியில்.
ம்.
நான் கேட்குறேன், பொதுமக்களுக்கு ஏதாவது பேசுனானுங்கன்னா பரவாயில்ல, அவங்க எங்களுக்கு அனுமதி தரல, அந்த இடத்த தரல.
ம்.
இப்போ எல்லாத்துக்கும் அனுமதி தரலையா?
கரெக்ட்.
நாங்களும் அனுமதி இல்லாமல் மல்லு கட்டி வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
அவங்க அந்த கேள்வியவே அனுமதி கொடுக்கலன்னு கேட்குறாங்க.
நீங்கள் பரந்தூருக்காவது போயிட்டீங்க. நீங்கள் பரந்தூருக்கு, நீங்கள் நாங்களாம் இங்கே ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் கூட போக முடியல, போஸ்டரே ஒட்ட முடியல.
ம். ம்.
உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் கூட எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
ம்.
அப்போ இங்கே இந்த அரசுகிட்ட போராடி தான் இந்த உரிமையை பெற்றுட்டு இருக்கிறோம், அதுக்காக தான் மல்லு கட்டிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
இதையெல்லாம் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஆம்புலன்ஸை பெரிய விஷயமா நீங்கள் மாத்துறீங்க. ஆம்புலன்ஸ் 10 ஆம்புலன்ஸ் உள்ள வருது, சரி கூட்டம் கலையுது, திரும்ப சேருது இல்லை, கூட்டம் ஓடுதா சதறி?
ம். இல்லை, விலகுறாங்க, திரும்ப சேர்ந்துக்கிறாங்க.
ஆம்புலன்ஸ் ஒரு அளவுக்கு சதறி ஓடுதா? ஜல்லிக்கட்டில் எத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு? அது வந்து மெயின் ஆர்டீரியல் ரோடு, அது ஜிஹெச்சுக்கு போகிற ஆர்டீரியல் ரோடு இல்லையா?
ம். எஸ் எஸ் எஸ்.
பெசன் அந்த பீச் ரோடு, அவ்வளோ ஆம்புலன்சஸ் வந்து போகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், முக்கியமான ரோடு. ம்.
இன்றைக்கும் போய் நின்று பாருங்க.
ம்.
அது வந்தப்பெல்லாம் அந்த பொதுமக்கள் பொறுப்புணர்வோட விலகணுமா இல்லையா? அதுதானங்க நம்மளுடைய பொறுப்புணர்வு, தமிழனுடைய பொறுப்புணர்வு என்ன?
ம். ம்.
ஒரு ஆபத்தில் போகிறவங்க சரியோ தப்போங்க, நீ 2 அடி தள்ளி நின்று மறுபடியும் சேர்ந்தா என்ன வந்துட போகுது?
இல்லை, இங்கே ஆம்புலன்ஸே அரசியலாக மாறிடுச்சு. ஆம்புலன்ஸ் உள்ள விட்டாலே கூட்டத்தை கலைக்கிறதுக்கான வேலையில் இறங்கிட்டாங்கன்றாங்க.
இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல. இதையெல்லாம் பேசுகிற இவங்கெல்லாம் பெரிய பேரறிஞர் அண்ணா மாதிரியோ அல்லது இவர் பெரியார் மாதிரியோ பயங்கர கருத்து இதை வந்து சிதறல்களை சொல்கிறாங்களா?
ம்.
அப்படியே கேட்டே இருக்கிறப்ப ஆம்புலன்ஸ் குறுக்க வந்தால் எங்கள் சிந்தனை ஓட்டங்களாம் அருந்து போயிடுது, அதனால் எங்களால் பேச முடியாது, உங்க மொத்த மக்களுக்கு புரியாமல் போயிருந்தா ஏதாவது பிரச்சனை ஆகுதா? ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ரொம்ப சாதாரண விஷயத்த பேசுகிறீங்க. அதில் என்ன கருத்து சிந்தனை இருக்குது?
ம்.
என்ன கருத்து சிந்தனை இருக்குது? அப்போ இதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸாக, அதை தான் சொல்கிறோமே. இப்போ ஒரு மசூதி இருக்குது, அங்கே வந்து பாங்கு சொல்கிறாங்க அப்படிங்கிற சமயத்தில் இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்தவங்க பாங்கு சொல்லும் பொழுது 5 நிமிஷம் நிறுத்திடுவாங்க.
நிறுத்துவாங்க.
எவ்வளோ பெரிய உரையாக, எவ்வளோ உணர்ச்சி மிக்க உரையாக இருந்தாலும் நிறுத்துவாங்க.
ம்.
அந்த கூட்டங்கள் நாங்கள் பேசுகிறப்பவும் எங்களுக்கு அதை சொல்லுவாங்க, நாங்கள் நிறுத்துவோம்.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ அதனால எங்களுக்கான உரை கெட்டு போயிருதா? இல்லை, கேட்குறவங்க கேட்க தான் போகிறான்.
ம்.
ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததுனா சரி, ஆம்புலன்ஸ் உள்ளே வந்துருச்சுப்பா, நம்ம Vijay இப்போ பார்க்க வேணாம், வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லி போயிடுவானா?
ஆனா இப்ப இருக்கிறதுல ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறது, உள்ள திறந்து பேஷண்ட் இருக்காங்களான்னு பாக்குறது.
இல்லைங்க. இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு மாப் சைக்காலஜி. வட இந்தியாவில் உருவாக்குற அதே மாப் சைக்காலஜி இங்கே உருவாக்குறாங்க.
ம். ம்.
இவர் எடப்பாடியார் இதை பேசினார், அது தப்பு.
பேசினார். அவர் தான் தொடக்க புள்ளி.
அது அதுக்கு வழக்கு போடணும் அவர் மேலே, அது தப்பு, வழக்கு போடணும்.
ம். ம்.
உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்ப நீங்கள் ஆம்புலன்ஸை கூட்டு போன அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
ம்.
அப்போ இருந்து அதை அணுகி பாருங்க. அந்த மாதிரி சமயத்துலேருந்து அணுகி பாருங்க.
ம்.
இவங்களாம் பெரிய விஐபிஸோ கடவுளோ கிடையாதுங்க.
ம்.
நீங்கள் ரோட்டில் நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா ஆம்புலன்ஸ் வரும், அதை பொறுத்து தான் நடத்தணும்.
ம். ம்.
ஆம்புலன்ஸ் உள்ளே வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாது கூட நடத்த தனியாக கிரவுண்டில் எடுத்துட்டு எல்லாருமே இங்கே இயலாமை இருக்குல்ல, அவங்களோட இயலாமையை வந்து இப்படிதான் சரியாக பேசுகிறாங்க.
இல்ல, அதுக்கு ஒரு சதி கோட்பாடு மாதிரி அதை பேசுறாங்க ஆம்புலன்ஸ். ம். ம்.
நீ ரோட்டில் நடத்திட்டு ஆம்புலன்ஸ் போகிறது வர்றதெல்லாம் நீ குற்றம் சாட்டிட்டு இருந்தேன்னா நீ எதுக்கே ரோட்டில் நடத்துற? கிரவுண்டில் எடுத்து நடத்து. அங்கே ஆம்புலன்ஸ் உள்ளே விட்டுருவானா?
ம்.
ஆம்புலன்ஸ் அங்கே விட்டுருவானா? இல்லை இல்லை, அப்போ அங்கே நடத்து. இப்படி காசு கொடுத்தா ஆளை கூப்பிட்டு வர்ற, அந்த கும்பலை கூப்பிட்டு போய் நீ ஒரு கூட்டத்தில் நடத்தி போய் அது என்ன ரோட் ஷோ?
ம். ம்.
அப்புறம் ரோட் ஷோன்னு போட்டு ரோட்டில் எவனும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைப்ப.
ம். ம். இதுல இன்னும் முக்கியமா சில பாஜக ஆதரவு பத்திரிகையாளர்கள், பாஜகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கள், Vijay என்டிஏக்கு வந்துட்டா நாங்க அவரை மோடி அவரை பாதுகாத்துக்குவாரு, அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் தப்பிக்கிறதுக்கு அவர் என்டிஏக்கு வர்றது மட்டும்தான் அப்படின்னு வெளிப்படையாவே பேசுறாங்க.
யார் அப்படி பேசியிருக்கிறாங்க?
திமுக கோலாகல சீனிவாஸ் மாதிரியான பாஜக ஆதரவு பத்திரிகையாளர்கள் இப்படி வெளிப்படையாவே பேசுறாங்க. அந்த வீடியோஸ்லாம் கூட வந்திருக்கு.
அவங்க ஊரில் இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளியும் இங்கே எங்கள் கட்சிக்கு வாங்க, நாங்கள் சரி பண்ணுறோன்றதான் எங்கள் கட்சியோட கொள்கை.
ம்.
இங்கே இருக்க ரவுடியிலிருந்து, கொலகாரன்ல இருந்து, கஞ்சா விற்கிறவன்ல இருந்து, சரிங்களா, பாலியல் வழக்கில் மாட்டினவங்க அத்தனை பேர் பிஜேபிக்குள்ள போய் தான் தலைவனாயிடுறான்.
ம். ம்.
அதனால சொல்லியிருக்காரு அவரு. அப்படமா அவங்களே ஆமா வாங்கன்னு சொல்றாரு.
ஏன்னா ஏன்னா இந்த விஜயோடைய வீடியோ எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. என்னங்க ஒரு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காம ஒரு வீடியோ போடுறீங்க, எல்லாரும் கடுமையான விமர்சனம் வைக்கும்போது தமிழிசை வந்து அந்த வீடியோ வரவேற்கிறாங்க. அவரோட தரப்புல இருக்கிற நியாயத்தை சொல்றாங்கன்றாங்க. அண்ணாமலை வரவேற்கிறாரு. முற்றிலும் பாஜக தரப்பு இந்த வீடியோ எல்லாம் முற்றிலும் வரவேற்கிறாங்கும் போது அப்போ கிட்டத்தட்ட Vijay பாஜகவோட கட்டுப்பாட்டுக்கு போயிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
இது ரெண்டு விஷயங்க.
ம்.
ஒன்றுன்னா Vijay பேசுனதுல எல்லாத்துக்கும் ஒரு ஏமாற்றம், வருத்தம், இது என்ன இப்படி பேசிட்டாரேங்கிறது எல்லாத்துக்கும் இருக்குது. இது தமிழர்களோட அற உணர்வு. என்னையா செத்து போயிட்டாங்க, அது சம்பந்தமாக பேசுங்க, அந்த வருத்தம் எல்லாத்துக்கும் இருக்குது. அது இல்லாமல் இது வேறையா பேசப்படுறதுல எல்லாத்துக்கும் இருக்க வருத்தம் இருக்குது இல்லையா? அது தமிழனுடைய அற உணர்வு, கட்சி சார்ந்ததல்ல, கட்சிக்கு அப்பாற்பட்டது. எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் வருத்தத்தோடு அதை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். எப்பவுமே தமிழரோட அற உணர்வுக்கும் தமிழர்களுடைய அரசியலுக்கும் எதிர்நிலை தான் பாஜகவோடது. அப்போ நம்ம தமிழனெல்லாம் அதை பார்த்து வருத்தப்படும் பொழுது இவன் வரவேற்பான் பிஜேபிக்காரன். தமிழன் எப்படி யோசிக்கிறானோ இது வந்து விஜய்க்கு அப்பாற்பட்டு, திமுகக்கு அப்பாற்பட்டு. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளார 2 கோடி பேர் திமுக போட்டிருக்கிறாங்க வாக்காளர்கள், மீதி 2 கோடி பேர் திமுக வெளியில் இருக்கிறாங்க. ஒரு அதிமுக ஒத்துக்குவாராங்க? திமுக விட்டுருங்க, ஒரு அதிமுக கார்ட்ட கேளுங்க. கட்சியா மேல நின்று பேசுறவர் எடப்பாடியார் பேசினார் அப்படி இல்லை இல்லை, இது என்ன ட்ராஜடி அப்படிங்கிற இடத்துல தான் எல்லாருமே பேசுறாங்க. இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்களேன்ற இடத்துல தான் பேசுறாங்க. அப்போ அந்த இடத்துல பாஜக அது என்ன பண்ணுது, லாபமாக மாற்ற பார்க்குது.
ஆனா விஜயும் அந்த டிராப்ல போய் விழுகிற மாதிரி தானே இருக்குது. ஏன்னா அவங்களும் அவர் பேசுறாரு. இந்த திருமாவளவன் அவர்கள் ரொம்ப ஷார்ப்பா என்ன சொல்றாருன்னா, இது இவருடைய வரிகளே இல்ல, இது பின்னாடி பாஜகவுடைய குரல் தான், அவங்களாம் இப்படிலாம் பேசுவாங்க, ஆனா இப்ப அப்படியே Vijay இதை பேசுறாரு அப்படின்னு நேரடியா விமர்சிக்கிறார்.
இப்போ இது என்னன்னாங்க, கும்பமேளாவில் நடந்தது அல்லது அங்கே வட இந்தியாவில் நடந்த இது போன்ற கூட்ட நெரிசலில் இறந்த சமயங்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கா பொறுப்பெடுத்திருக்கா? இப்படி நடந்து போச்சே தவறுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன்னு ஏதாவது தெரிவிச்சிருக்காங்களா? அப்படி எதுவுமே நடந்ததில்லை. சரிங்களா? அப்போ அந்த மனநிலை தான் இங்கேயும் வெளியே வருது. அதை தான் தோழர் திருமா அவர்கள் சுட்டி காட்டியிருப்பார்னு நான் நினைக்கிறேன் நான். அப்போ இந்த இடத்துல Vijay அவர்கள் வந்து அல்லது கட்சி மக்களை நம்புவதை விட, சரி நான் சிபிஐ கூப்பிடு, நான் அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னா அந்த கட்சி முடிவு எடுக்குது. கோ டு the people இல்லையா? மக்களிடம் செல். உன் பக்கம் நியாயம் இருக்குன்னா மக்கள்கிட்ட சொல், மக்கள் உனக்கு நிற்பான்.
நான் விரைவில் வரேன்றாரு.
சரியா? ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க முடியாது பிஜேபியோட ஓடி போய் யாரும் நிற்க மாட்டாங்க.
இல்லை, நேற்று ஆதவ் அர்ஜுனா தனி விமானத்துல டெல்லி போறாரு, வழக்கறிஞர் டீமோட போறாருன்னு சொல்றாங்க. இந்த சைடு நீங்க சொல்ற மாதிரி சிபிஐ வேணும்னு கேட்குறாங்க. ஒரு பக்கம் பாஜக ஓவரா இந்த விவகாரத்துல இணக்கம் காட்டுறாங்க போதே இந்த ஈக்குவேஷன் கிட்டத்தட்ட அப்போ திமுக எதிர்க்கிறதுக்கு வேற வழியில நம்ம பாஜகவோட தான் சேரணுன்ற இடத்துக்கு Vijay தள்ளுறாங்களா, இல்ல அவரே அந்த இடத்துக்கு நகர்ந்துடுறாரா?
அவருக்கு என்ன அனுபவம் அதில் இருக்க முடியும்? அவர் வந்து இயல்பாக வந்து இதை அரசியலாக்கிட்டாங்க இந்த விஷயத்தை, சம்பவத்தை, புரியுதுங்களா? அப்போ இந்த அரசியலானதுக்கு அப்புறம் வந்து அதை எதிர்த்து நின்று சண்டை போடுற அளவுக்கு அவருக்கு வந்து தயாரிப்பு இல்லை.
ஏன்னா தமிழக முதலமைச்சர் அவர்களும் ஒரு தன்னோட கட்சிக்காரன் தன்னோட மக்கள் சாகிறதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான் அப்படின்னு முதல்வர் பேசுறாரு. Vijay வந்து அப்படியே வந்து இதுக்கு முழுக்க முழுக்க சதி கோட்பாடு தான் இருக்கு. உண்மை கரூர் மக்கள் பேசுறது கடவுளே இறங்கி வந்து உண்மையை சொல்ற மாதிரி இருக்குன்னு அவரு கிட்டத்தட்ட இதுக்கு முழுக்க முழுக்க திமுக தான் காரணம்ன்ற இடத்துக்கு.
ஏங்க, கரூர் மக்கள்கிட்ட நாங்களும் தாங்க பேசணும். இப்போ நாங்கன்னு கட்சிக்காரங்களா, திமுக கட்சிக்காரங்களா எங்கிட்ட மாறி சொல்ல போறோங்களா, தவெகவா? இல்லையே, வெகு மக்களாக தான் போய் பேசணும். அங்கே இருக்க அதே இடத்துல வசிக்கக்கூடிய பையன், ஒரு இளைஞர்கள், 5 இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, சார் இங்கேருந்து பார்க்குறோம், நாங்கள் வந்து நான் ஒரு 100 மீட்டர் தள்ளி நிற்கிறோம், 70-80 மீட்டர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு இங்கே என்ன நடந்துன்னே தெரியாது சார், நான் வீட்டுக்கு போய் டிவியில் பார்த்தா இத்தனை பேர் இறந்து போன செய்தி எங்களுக்கு தெரியும் வராங்க. அந்த ஊர்க்காரங்க, அந்த ஏரியாக்காரங்க, அந்த தெருக்காரங்க, அங்கே கடை வச்சிருக்கிறவங்க, இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய தகவல் இதுதான், இதான் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இது வந்து நாங்கள் நேர காலத்தில் பார்த்து பேசினது. இப்போ இதில் திமுக தப்பா தான் நாங்கள் நேரம் திமுக தப்புன்னு சொல்கிறோம். நாங்கள் என்னைக்கு திமுக தப்புன்ற இடத்துல திமுக தப்பு இல்லைன்னு என்னைக்கு சொல்லியிருக்கோம்? தப்புனா தப்புன்னு தான் சொல்லியிருக்கோம். எந்த கட்சியாக இருந்தாலும் தப்புன்னு தான் சொல்லியிருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு அதில் எந்த குறையும், எங்களுக்கு வந்து எந்த தயக்கமும் கிடையாது, எந்த அச்சமும் எங்களுக்கு கிடையாது, சொல்லியிருக்கோம் இல்லையா? நாங்கள் பார்த்த சொல்லுங்க, இது ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்திருக்குது, அந்த ஆக்சிடென்ட் அலோவ் பண்ணிட்டாங்க, அதான் விஷயம். சரியா? அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான எல்லா சூழலையும் அமைச்சு கொடுத்துட்டாங்க. காவல்துறை அனுமதிச்சிருக்க கூடாது, இவங்க உள்ள வந்திருக்க கூடாது, இவங்க வாலண்டியர்ஸை போட்டிருக்கணும், மக்கள் 10 மணி நேரமாக காத்துட்டு இருக்கிறோம், அவனை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கணும். எதுவுமே நடக்கலைங்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னு தான் பேசுகிறோம். இப்போ அடுத்த கூட நடத்த போறீங்கன்னா அப்பயாவது தண்ணியை கொடுங்கய்யா, டயத்துக்கு வா, இவ்வளோ கூட்டத்துக்கு மேலே அனுமதிக்காத, நீயே அனுமதிக்காத, அவன் கட்சி பொறுப்பாளரை உள்ள விடு, அவனை வச்சு கூட்டத்தை நெறிப்படுத்து, எல்லா தாவரத்துக்கும் குதிக்கிறதுக்கும், புரியுதுங்களா? ஒரு பையன் வந்து ஒரு படத்தை வந்து கொடுக்கறதுக்காக Vijay பஸ்ஸோட ஓடி வரதை பார்த்தோம். எவ்வளோ தூரம் ஓடி வர்றான்?
கீழே விழுந்துட்டாரு. அப்புறமா
அவன் மேல என்ன மரியாதை அனுதாபம் உங்களுக்கு இருக்குது? அதை சொல்லுங்க எனக்கு முதல்ல.
வண்டி போயிட்டே தான் இருந்தது.
என்ன அனுதாபம் இருக்கு, என்ன அன்பு இருக்கு?
ம்.
அவன் காட்டக்கூடிய அந்த அன்பு.
ம்.
இதே வந்து நம்ம வேற யாருக்காவது நடந்திருந்த ஏதாவது ஒரு கட்சி தலைவர் வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கட்சி, எந்த கட்சி வேணா இருக்கட்டும், அந்த கட்சி தலைவருக்கு பின்னாடி ஒரு தொண்டன் அப்படி ஓடி போற வீடியோ வந்திருந்தா தமிழ்நாட்டில் என்ன விவாதம் வந்திருக்கும், என்ன நடந்திருக்கும்?
ம்.
அந்த தலைவரை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு இருப்போமா?
தமிழகம் பார்க்காத காட்சிகள் இதெல்லாம்.
எவ்வளவு விமர்சிச்சிருப்போம்?
விமர்சனமும்.
எந்த கட்சி வேணா எடுத்துக்கோங்க.
ம். ஒருவேளை Vijay அந்த இடத்துக்கு நம்ம விமர்சிக்காத காரணம் என்ன, சின்ன பசங்க கட்சி, அதனால மக்கள் பெருசா அவரை இக்னோர் பண்றாங்களோ, அந்த இடத்துனால அவர் பெருசா கண்டுக்கிறது இல்லையோ, இப்போ இது பெரிய அசம்பாவிதம் நடந்ததுனால மொத்த விமர்சனம் அவர் மேல திரும்புதா?
இல்லைங்க, இதெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு அசுவையா இருந்தது, அன்ஈஸியா இருந்தது பார்க்குறப்பவே, என்ன அப்படி இருக்கிறாங்களேன்னு இருந்தது.
ஓகே. ஆ. ம்.
ஒரு மிகப்பெரிய சாவு வர்றப்ப நம்மளுக்கு வந்து அதை வெளிப்படையாக பேச வேண்டிய இடத்துக்கு வந்து நிற்கிறோம்.
கோபமா மாறுது.
நம்ம நினைக்க திருத்திக்குவாங்க, பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்குறோம்.
ம். ம். ம்.
சரி, இப்போ தான் அரசியல் வந்திருக்கிறாங்க, திருத்திக்குவாங்கன்னு நினைக்கிறோம்.
ம்.
அதாவது அவருடைய அவர் ஒரு வீடியோ போட்டார் இல்லையா, அப்பதான் தெரியுது இவங்க இதை விரும்புறாங்க அப்படின்ட்டு.
ஆமா. அவரே தூண்டி விடுற மாதிரி பேசுறாரு.
இது ஆமா, எப்பா நீ அவ்வளோ அக்கறை உனக்கு இருந்ததுன்னா பஸ்ஸு கூட ஒருத்தன் ஓடி வர்றான், உன்னை பார்க்க மேலே ஏறணும், பவுன்ஸை தூக்கி வீசுறான், என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ம். ம்.
என்ன மாத்துனீங்க? உங்க தொண்டன் மேல உங்களுக்கான மரியாதை அக்கறை அவ்வளவுதான் இருக்குது.
ம்.
நீங்க நிறுத்தி இறங்கி எல்லாத்தையும் நெறிப்படுத்த சொல்லிட்டு நீங்க இறங்க வேண்டியது இல்லை. கட்சியில் இத்தனை பேர் இருக்கான்ல, எல்லாத்தையும் நெறிப்படுத்தி அப்பா ஊருக்கு போ, திரும்ப பஸ்ஸில் கார்ல பின்னாடி இவ்வளவு பேர் வராத, இது ஆபத்து, ராங் சைட்ல போற, ராங் சைட்லயும் வந்தானுங்களா?
ம். ம். ஆமா. ஒன் வேலயே வந்தாங்க.
ஹைவேல, நேஷனல் ஹைவேல ராங் சைட்லையும் ஓட்டு வர்றாங்க பஸ்ஸை ஒட்டி.
ம். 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 ம்.
அப்ப இத்தனையும் பண்ற நிறுத்தி ஒழுங்குபடுத்தாம எல்லாத்தையும் அப்படியே பாரு, நான் இப்படி எனக்கு எத்தனை பேர் பசங்க வர்றாங்க பாரு, என்ன என் மேல எவ்வளவு பேர் வெறியா இருக்கிறானுங்க பாருன்னு ஒரு காமிக்கிற மனநிலையை நீங்க வெளிப்படுத்தும் பொழுது நம்மளுக்கு வந்து அருவருப்பா இருக்குது.
ம். ம்.
இவங்க எப்படி திமுக எதிர்த்து நின்னு அரசியல் செய்ய முடியும்னு கேட்கிறேன் நான். இவங்க எப்படி செய்ய முடியும்?
ஆனா போட்டி திமுக வெர்சஸ் DMK தாங்கிறாரு.
அவர் என்னோட பேசிட்டு போட்டுங்க, சில திமுக தவெக போட்டின்னு சொல்லட்டும், அதிமுகவுக்கும் இவங்களுக்கும் என்ன வேணா அது கட்சி சாருங்க.
எடுத்து போட்டோம். ம். இவங்க போட்டின்னு சொல்லிட்டு. ம்.
தமிழ்நாடுனா கட்சி மட்டும் தான் எல்லாமே வா?
ம்.
ஒரு மனுஷனா கட்சி மட்டும் தானே எல்லாமே வா?
இல்லை.
கட்சிக்கு அப்பாற்பட்டு இங்க எதுவுமே கிடையாதா?
இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
இவ்வளோ பொது ஒழுங்கு இருக்குதுங்க, இப்படி நடந்திருக்குது.
ம்.
அவங்க உங்க திமுகவோட சண்டைனா திமுகவோட அரசியலை எதிர்கொண்டு நில்லுங்க.
ம்.
மின்சார கட்டணத்துக்கு நாங்கள் வந்து மறுக்கிறோம், அதை எதிர்த்து சண்டை போட்டிருக்கோம், 3 வருஷம் சண்டை போட்டுட்டு இருக்கிறோம்.
ம்.
மாஞ்சோலை பிரச்சனை, தொழிலாளர் பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, சரிங்களா, இத்தனை கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய கேள்வி இத்தனையும் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வந்து கல்வித்துறை சம்பந்தமாக நிறைய கேள்வி எழுப்பியிருக்கிறோம், சண்டை போடுறோம்.
ம். ம்.
அவர் அழுதாரு நடிச்சாரு அப்படின்னு சொல்லி அதுவா சண்டை போடுற மெட்டீரியல்.
கரெக்ட்.
எப்பா கல்விக் கொள்கையில் ஒன்றிய அரசு சம்பந்தமா நீ என்ன மல்லு கட்டினீங்க? பாடத்திட்டத்தில் என்ன நடந்திருக்குது, அதை மாத்துனீங்களா? கல்விக் கொள்கை 4 ஆண்டுகள் கழிச்சு வெளியிடுறீங்களே, இதெல்லாம் எங்க விமர்சனங்கள்.
ம்.
அது பேசுனா மக்களுக்கு பயன்படும். அவர் நடிச்சாரா, சிரிச்சாரா, அழுதாரா, இதுவா மெட்டீரியல்?
ம்.
ஆனா இது திட்டமிட்டு வளர்த்தப்படுது. நீங்க ஒரு மனிதன் அழுதாருன்னா ஒரு இயல்பா ஒரு குழந்தை இறந்திருக்க பார்த்தா யாருக்கும் வேணாலும் அந்த உணர்வு நிலை வரும்.
ம்.
அந்த வீடியோ வெளியில வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதை வந்து ஒரு கொச்சப்படுத்துன்ற அவசியம் இல்லை. அது கடந்து நீங்கள் போயிருக்கலாம்.
போயிருக்கலாம்.
எது விஷயம்?
ம்.
விஷயம் எது?
கரெக்ட்.
அப்போ விஷயத்துல எல்லாமே டைவர்ட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் கல்விக் கொள்கை சார்ந்து அவங்க ஒரு அறிக்கை திமுக அரசு வெளியிட்டது, அமைச்சர் வெளியிட்டார், அது மேலே விவாதம் நடக்குது, அதில் மாற்று கருத்தோடு நிற்கிறோம்.
ம். விமர்சனம் வைக்கிறாங்க.
அது விவாதமாச்சா?
ம். ம். கடந்த பெருசா விவாதம்.
அது இத்தனை லட்சம் மாணவர்களுக்கு சம்பந்தப்பட்டது, எதிர்காலம் சம்பந்தப்பட்டது.
ம்.
அது விவாதம் பண்ணாங்களா? அது விவாதம் பண்ணல. இல்லை தவெக விவாதம் பண்ணுச்சா?
இல்ல.
இல்லை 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 இல்லை.
இல்ல.
சரிங்களா? அப்போ அதையெல்லாம் விட்டுட்டு நான் இஷ்யூவாக எடுத்து நீ பேசுறீங்க. இஷ்யூவே இல்லாத விஷயத்தை எடுத்து அவர் அழுதார் என்ன, நடிச்சா என்ன, நாங்கள் எங்க அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கணும்?
ம்.
அவர் துறையில் என்ன நடக்குதுங்கிற சம்மந்தமாக பேசணும். துறையில இது கெட்டதாக நடந்திருக்கு, இது நல்லதாக நடந்திருக்கு, நல்லதாக நடந்ததுல இது பாசிட்டிவான விஷயம், கெட்டதாக நடந்ததுல இது மாற்றிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
இதை சொல்றதுக்கு தான் ஒரு கட்சி இந்த அரசியலுக்குள்ள தமிழ்நாடு வந்தாகணுன்றா விரும்புகிறோம்.
ம். ம்.
இஷ்யூவை பேசுங்கய்யா. தனிநபர் இஷ்யூவாகவே மாற்றிட்டு அவர் ஏதோ சினிமாத்தனமாக அவர் பேசுறாரு, இவர் சினிமாத்தனமாக பேசுறாரு, மாற்றி மாற்றி பேசுறாங்க. This is not the issue.
Okay.
இதில் வந்து நீங்கள் முதல்ல இதெல்லாம் நியூஸாக மாற்றாதீங்க.
ஓகே.
இதெல்லாம் நியூஸாக மாற்றாதீங்க. அவர் அழுகிறதெல்லாம் ஒரு நியூஸாக ஏன் மாத்துறீங்க?
இல்ல தொடர்ச்சியான அந்த சனிக்கிழமானாலே அதுதான்.
Why it is a news material? In what way it is going to affect is? அவங்க எம்பி வர்றாங்க, உளுந்தடிச்சு போய் ஃப்ளைட்டை பிடிக்க போனாங்க. நான் அவங்க ஃப்ளைட்டை ஓட்ட போகிறாங்களா?
ம்.
காங்கிரஸ் எம்பி போனாங்களே, உளுந்தடிச்சு போய் அவங்க ஃப்ளைட் எடுத்து ஓட்டி போ அவங்க வந்து இறங்க போகிறாங்க. இல்லை இல்லை, this is not a news.
ம்.
இது வந்து செய்தி அல்ல. தயவு செஞ்சு எது செய்தி?
ஓகே.
நீங்கள் இறந்து போயிட்டு இருக்காங்கன்னு செய்தி வந்துட்டு இருக்குதுங்க. இத்தனை பேர், 2 பேர் மரணம்ன்றாங்க, அடுத்து 10 பேர்ன்றாங்க, 20 பேர் 30 பேர்னு வர்றாங்க.
என்றாங்க.
நான் போய் ஒரு செய்தி சேனலோட ப்ராமினன்ட் சேனலில் போய் அதை நியூஸை தேடுறேன். என்ன ஃபீல்டில் போடுறாங்கன்னா, என்னது இரும்பு கம்பியை எடுத்தார்கள் சட்டென விலகிய Vijay அப்படின்னு போடுறாங்க.
ம்.
ஒன்றில் கைப்பிடியை எடுத்துட்டு இப்படி நகர்ந்து போறாராமா. அப்படி எடுக்கும்போது அப்படி நகருவோம்ல, அந்த வீடியோவை எடுத்து போட்டு சட்டென்று விலகிய Vijay அப்படியானது இப்படியான ஒரு சினிமாத்தனமான ஒரு நியூஸை ஒரு பெரிய தமிழ்நாட்டோட மிகப்பெரிய நியூஸ் சேனல் போடுது.
ம். ம். ம்.
நான் என்னோட ஃபேஸ்புக்கில் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன், இப்படியெல்லாம் செய்தி போட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ நான் இஷ்யூவெல்லாம் ஒரு இஷ்யூவாக ஒரு நியூஸ் ஐட்டமாக மாற்றினதுனால உண்மையான பிரச்சனைகள் இல்லாமல் போயிருக்கு, விவாதத்துக்கு வரல.
ம்.
இனிமேலாவது இந்த சில்லறத்தனமான விஷயங்களை எல்லாத்தையும் நியூஸ் ஆக்காம எது செய்தியோ அதுதான் செய்தி, எது விவாதத்துக்குரிய பொருளோ அரசியலான பொருள் அது மட்டும்தான், அரசியலற்ற பொருட்கள் விவாதத்துக்கு வர வேண்டாம்.
ஓகே. அதுதான் விவாதம். ம். ஓகே.
அது நான் திமுகவும் சொல்கிறேன், அதிமுகவும் சொல்கிறேன், சரிங்களா?
ஓகே.
ஆனால் இதர கட்சிகளுக்கும் அதான் இஷ்யூவாக பேசுங்க எல்லாத்தையும்.
ம்.
சினிமா திமுகவும் இது பண்ணுது. அவர் இப்படி திரும்பினார், அப்படி திரும்பினார், உட்காந்தாரு, ஃபோட்டோகிராஃபி எடுக்க, இந்த ட்ரோன் ஷாட் எடுக்க, அது கேண்டிட் ஷாட்ஸ் எடுக்க, சினிமாத்தனமான வேலையை தயவு செஞ்சு விட்டு தொலைங்கய்யா.
ம்.
அருவருப்பாக இருக்குது.
சரி, இப்போ நிறைவா நீங்க நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப தமிழ்நாடு எல்லாத்துக்கும் முன்னோடி மாநிலமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மொழி போர்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஈழப்போர் வரைக்கும், இளைஞர்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் வரைக்கும், இளைஞர்கள் இந்தியாவுக்கு எப்படி தமிழக இளைஞர்கள் முன்னுதாரணமா இருந்தாங்கன்ற நிறைய காட்சிகள் நம்ம கிட்ட ஒரு கோப்பு காட்சிகளா இருக்கு. ஆனா சமீபத்துல ஒரு நேஷனல் டெலிவிஷன் முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டர் முன்னாடி போய் டான்ஸ் ஆடுறது, அவருக்கிட்ட அந்த கொடியை போட்டு அவரை வம்பிழுக்கிறது, அப்புறம் Vijay மேல ஏறி போறது, மரத்துல தாவறது, டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஆபத்தை உணராம நிக்கிறதுன்னு இந்த காட்சிகள் தேசிய அளவுல எங்களே சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ உங்க ஆட்கள் பாரு, இதுதான் நீங்க ஒரிஜினல்னு இப்போ அப்படியே நமக்கு ரிவர்ஸ் ஆகிற மாதிரியான ஒரு இன்னும் இந்த ஒரு கோப்பு காட்சிகள் தேருது. ஸோ இதுக்கு முழுக்க தவெக பொறுப்பு அப்படின்றத தாண்டி இது அடுத்தது எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி இது பண்றது?
அவங்க வந்து மக்கள்கிட்ட மரியாதை இழந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த கட்சி தலைமை வந்து அவர் மேலே இருந்து ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
இப்போ திமுகவோட தவறுகளை கேள்வி கேட்கறதுக்கு ஒரு கட்சி வந்திருக்குப்பா, நாளைக்கு ஒரு இளைஞர்களுக்கு ஏதோ அரசியல் வழிகாட்டுவாங்க அப்படின்ற நம்பிக்கை சில பேர்த்துக்கு இருந்தது.
ம். ம். ம்.
சரிங்களா? அந்த நம்பிக்கையை வந்து அவங்க தகர்த்துருக்குறாங்க, அவங்களே தகர்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க ஏதோ இதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணி கையாண்டலாம்னு நினைக்கிறாங்க. அது அப்படி இல்லை, அது அப்படி இல்லை.
ம். ம்.
எந்த மரணமும் ஆழ மனசுக்குள்ள நிற்கும். ஸ்டெர்லைட்டில் என்ன சொன்னாங்க? தேச விரோதி உள்ளே வந்ததுனால துப்பாக்கி சூடு நடத்தணும் எவ்வளோ பேசினாங்க, ரஜினிகாந்த் வச்செல்லாம் பேசினாங்க.
துப்பாக்கிச்சூடு நடத்துறோம்னு சொல்லி. ம்.
நின்றுச்சா அது? நிற்கலை. அதான் அந்த அரசியலுடைய வீழ்ச்சியாக போனது. அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு மாற்று அரசியல் வரணும்னா இந்த மாதிரியான பாப்புலிஸ்டான விஷயங்கள்லாம் இல்லாமல் இஷ்யூவாக பிரச்சனை சம்பந்தமாக பேசக்கூடியவர்கள் அவர்களோட திரண்ட நிற்கிறது, அவங்க பின்னாடிலாம் இல்லை, கூட நிற்கிறது.
ம். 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 ம்.
நாங்கள் அதை தான் சொல்லுவோம், எங்கள் கூட வந்து தான் நில்லுங்கன்னு சொல்லுவோம், எங்கள் பின்னாடி நில்லுங்க நாங்கள் கேட்க மாட்டோம்.
இல்லைங்க.
நான் தலைவன், என் பின்னாடி வந்து நாங்கள் என்றைக்குமே கேட்டது கிடையாது.
ம். ம்.
ஜல்லிக்கட்டில் போனால் லட்சம் பேர்லாம் இறங்கணும், ஒழுங்கோடு நடந்தது, கோரிக்கையை வென்றெடுத்தோம். இந்தியாவில் யாருமே அப்படி ஒரு கோரிக்கை வென்றெடுக்கல.
ம்.
நம்ம இருந்து கான்ஸ்டியூஷனல் சேஞ்ச் கொண்டு வர வச்சோம், சட்ட திருத்தத்தை கொண்டு வர வச்சோம்.
ம்.
இதே இது வந்து ஒரே நாளுக்குள்ளார அமைச்சரவை, ஒன்றிய அரசு, மோடி அரசினுடைய அமைச்சரவை தீர்மானம் போட்டு மேலவையில் தீர்மானத்தை கொண்டு வந்து துணை ஜனாதிபதி ஒப்புதலை வாங்கி, ஜனாதிபதிட்ட ஒப்புதலை வாங்கி, மோடி ஒப்புதல் கொடுத்து எல்லாத்தையும் ஒரே நாளில் முடிக்க வச்சு தமிழ்நாடு.
சட்டமாச்சு. ம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த சட்டத்துக்கும் மோடி அரசுகிட்ட திருத்தத்தை வாங்க முடியல, நீட்டுக்கு வாங்க முடியல.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ நம்ம எல்லாம் ஒன்றை அன்னைக்கு என்ன, எந்த கட்சியும் நம்ம உள்ள விடலை. எந்த பெரிய திமுக, அதிமுக எந்த கட்சிக்கும் அங்கே இடம் இல்லாமல் தான் இருந்தோம்.
திமுக. ஆமா.
எந்த நடிகனுக்கும் அங்கே இடம் கிடையாது பெருசாக.
ம்.
ஏன் அங்கே வந்து பல நடிகர்கள் வந்தாங்க, டைரக்டர்ஸ் வந்தாங்க. அவங்க பின்னாடி நம்ம பெருசாக அப்படி போய் ரசிகர்களெல்லாம் திரளவே இல்லை, அமைதியாக இருந்தோம். வாங்க நீங்களும் வந்து உட்காருங்கன்னு சொன்னோம்.
ம். ம்.
மக்கள் அது பின்னாடி ஓடி போய் நின்று அந்த எந்த வேலையும் செல்ஃபி கூட எடுத்துக்கலைங்க மக்கள்.
ம்.
அவர்களும் பொறுப்புணர்வோட வந்து பங்கெடுத்தாங்க இல்லையா?
ம்.
மிக பொறுப்புணர்வோடு வந்து பங்கெடுத்தாங்க. தாங்க பெரிய செலிபிரிட்டின்லாம் அங்கே வந்து நின்று 10 பவுன்சரோடலாம் வரல, சாதாரண சிம்பு வந்தார், இயல்பாக வந்து உட்காந்துருந்தார்.
ம். ம். வந்து நின்னாங்க. ம்.
தான் பெரிய ஸ்டார் அப்படின்லாம் அங்கே எந்த பிஹேவியரும் அவர் காமிக்கல.
ம். ம். கரெக்ட்.
ஜெயின்னு ஒரு ஆர்டிஸ்ட் வந்தாங்க, அஞ்சலின்னு ஒரு ஆர்டிஸ்ட் வந்தாங்க, நடிகைகள் வந்தாங்க.
ம். ம்.
அவங்க யாரும் தான் அவங்க பெரிய ஸ்டார்டம் அப்படிலாம் ரொம்ப இயல்பாக வந்தாங்க, இருந்தாங்க, பேசினாங்க.
ரொம்ப கேஷுவலா தான் உட்காந்துருந்தாங்க. ம்.
இயக்குனர் டைரக்டர் ராம், கார்த்திக் டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ், இவங்களாம் ரொம்ப இயல்பாக கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்தாங்க.
ம். ம்.
அவர் கார்த்திக் சுப்புராஜும் டைரக்டர் ராம் என்ன சொன்னாங்கன்னா, ராகவா லாரன்ஸை பற்றி சொன்னாங்க.
ம்.
நான் எனக்கு ஞாபகம் இருக்குது,
ம்.
ராகவா லாரன்ஸ் நீங்க இங்க வாங்க, மக்களோட நம்ம உட்காந்துக்குவோம், மக்கள் பேசட்டும், மக்கள் பேசட்டும், நம்ம கூட்டத்தோட கூட்டமா உட்காருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
நான் கேட்டேன், புரியுங்களா? அப்ப இப்படிப்பட்ட அரசியலுக்கு நம்ம பண்ணிட்டு இதெல்லாம் அருவருப்பா இருக்குதுங்க பாக்குறதுக்கு.
ம்.
இந்த இனம், எங்களுடைய இனம் வந்து இப்படி இழிவுபடுத்தப்படுறது இருக்குல்ல, அதனாலதான் என்னால் வந்து விஜயோட அரசியல் ஏத்துக்கவே முடியல.
கரெக்ட்.
எப்படிப்பட்ட இருந்த இனம் எங்க இனம், எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருந்தோம் நாங்கள்.
ம்.
முள்ளிவாய்க்காலில் ஒரு அடி பின்வாங்காம நின்று சண்டை போட்ட இனம் எங்க இனம், எங்க மக்கள், எங்க போராளிகள்.
ம்.
சரியா? எதிரி என்னதான் ஆளாக இருந்தாலும் எதிர்த்து மல்லு கட்டுவோம், முடியலையா சைனடை கொடுத்து சாப்பிடுவோம், செத்தாலும் சாவுமே ஒழிய உங்ககிட்ட சரணடைய மாட்டோம் நின்ன இனம்.
ம்.
இப்படி ஒரு அந்த இடத்த களத்தை விட்டு கோழைத்தனமாக ஓடி போறதுன்னா தலைவனாக காமிக்கிறதுங்கிற அவலம் இருக்கு இல்லைங்களா, மன்னிக்கவே முடியாது. இந்த இனத்துக்கு இப்படி ஒரு உதாரணம் வரவே கூடாது,
ம்.
உதாரணம் வரவே கூடாது. நான் திமுக ஆட்சிக்கு வந்தேன், நான் இப்போ சொல்றேன், திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது அதிமுக ஆட்சி போட்ட 47 வழக்கு என் மேல இருந்தது. சிபிசிஐயோட சிறப்பு புலனாய்வு வச்சு தனியாக எனக்கு விசாரணை வச்சிருந்தாங்க.
ம்.
இந்த 4.5 ஆண்டுல திமுக அந்த சிறப்பு விசாரணையை நிறுத்தலை, எந்த வழக்குகளையும் திரும்ப பெறலை, எந்த விதமான கோரிக்கை நாங்கள் திமுக வைக்கல. திமுக அரசு அதற்கு மேலும் ஒரு 9 வழக்குகளை என் மேல் போட்டிருக்கு. மே 17 வழக்கு தோழர் மேல வழக்கு போட்டிருக்கு.
ம்.
நாங்கள் ஒரு அடி பின்வாங்கலை, ஒரு இடத்துல கூட நாங்கள் திமுகவோட சமரசம் பண்ணி நிற்கல. நாங்கள் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டவர்கள், தந்தை பெரியார் ஏற்றுக்கொண்டவர்கள்.
ம்.
ஒரு அடி நாங்கள் பின்வாங்கல நிற்கிறோம். எங்களை 1000 அவதூறுகளை பேசுறாங்க இன்னைக்கு, சரிங்களா? மற்றவங்க எல்லாம் போய் திமுகவை பார்த்து அவங்க தலைவரை பார்த்து அங்கே வழக்குகளை வாபஸ் வாங்க வச்சாங்க.
ம்.
திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க, சரியா? அவர்கள் இது வரைக்கும் வழக்கு வாங்கல திமுக ஆட்சியில். ஆனால் 4.5 ஆண்டுகள் கழிச்சு நான் சொல்றேன், அன்னைக்கு இந்த 4.5 ஆண்டுல அதிமுக போட்ட வழக்குகளை திமுக திரும்ப பெறவில்லை. மற்றவங்களுக்கெல்லாம் வாங்கியிருக்கலாம், ஆனால் எங்களுக்கு திரும்ப பெறலை.
ம்.
அதிமுக ஆட்சியில் போட்ட சிபிஐ விசாரணை, சிபிசிஐடி விசாரணை, என் மீது போடப்பட்ட சிபிசிஐடி விசாரணையை திமுக முடித்து வைக்கவில்லை, சரிங்களா?
ம்.
இவர்கள் மேலதிகமாக வழக்கு போட்டாங்க, அதையும் திமுக தடுக்கவில்லை. இதையெல்லாம் மீறி தான் மே 17 துணிவா நிற்கிது. எங்களுக்கு பிரபாகரன், முள்ளிவாய்க்கால் நின்ற அந்த போராளிகள் இருக்காங்களே, அவங்கள நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
அப்படிப்பட்ட தமிழன் பாரம்பரியம் தான் எங்கள் பாரம்பரியம். அதைத்தான் நாங்கள் பாரம்பரியமாக எடுத்துக்காட்டாகவும் நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
இதுபோல களத்தை விட்டு ஓடி போகக்கூடியவர்களை அல்லது யாரோ ஒரு துரோகிகளோட நிழல்ல போய் நின்று தஞ்சம் கேட்கக்கூடியவனெல்லாம் நாங்கள் தலைவனாக நாங்கள் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டோம். நெஞ்ச நிமித்து நிற்போம்.
ஓ.
என்ன ஆனாலும் என்ன வழக்கு போட்டாலும் சிறைக்கணும், நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம்.
ஓ.
அந்த மாதிரி தலைமைகளுக்கு அல்லது அந்த மாதிரி அரசியல் செயல்பாடுகளுக்கு தான் தமிழினம் அணிதிரளணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் வேண்டுகோளாக வைக்கிறோம்.
ஓகே. நன்றி தோழர். நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.